சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A2Z market channel வந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு தான் அது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு அழகான ஒரு 24 ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில். இது வந்து செட்பேக் ஏரியாங்க. உங்களுக்கு வந்து எலிவேஷனில் டைல்ஸ் நல்லா சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் டீக்கு. உள்ளே என்ட்ரு ஆனோம்னா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது பூஜை ரூம் செட்டப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வந்து டிவி யூனிட்டு. இது வந்து உங்களுக்கு வந்து கிச்சனு. கிச்சனோட சைஸ் வந்து 10க்கு 12ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கிச்சன் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப்லாம் கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் டிவி யூனிட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 11ன்ற சைஸில் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது. மேலே ஸ்டெப்ஸ் ஏறணும். ஸ்டெப்ஸ் ஏறணும்னா ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு வந்து லைட் செட்டப்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. மேலே வந்தோடனே இது வந்து சின்ன ஹாலு. ஹாலு நல்லா ஒரு அழகாக இருக்குது. இது வந்து ஒரு open to sky area. Washing machine வச்சுக்கலாம். மேலே ஓப்பன் டு ஸ்கையாக இருக்கும். உள்ளே வந்தோடனே இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ரெஷ் டோர் தான். நல்லா ஒரு ஸ்பேஷியஸான 12க்கு 12ன்ற சைஸில் ஒரு பெட்ரூமு. இதுவும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டில் எல்லா ஃபிட்டிங்ஸும் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு டிவி யூனிட்டு. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 13ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகான ஒரு ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட் வரும். டாய்லெட்டும் நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனி போகிற வழி. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த வீடை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது மொட்டை மாடியில் ஒரு அழகான டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. Thank you friends.